நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இந்த வீடியோவை நீங்க சிரிக்காம பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். ஆமா, உண்மையிலே தான் சொல்றேன். நீங்க நீங்க உள்ளபடியே சொல்றேன், சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க இந்த வீடியோ சிரிக்காம பாத்துருங்க. முடிஞ்சா யாரெல்லாம் சிரிக்காம பாத்தீங்கன்னு கீழே கமெண்ட் போடணும். ஓகே.
சூப்பரான பெர்ஃபார்மர் உள்ள தயாரா இருக்காரு. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கெட்டப்போட வித்தியாசமான கான்செப்டோட யார் அவர்ன்றத லிஃப்ட்குள்ள பார்க்கலாம்.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
சரி, இப்போ இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சி திமுகவினுடையது அதிகபட்சம் சாதனையா அதிகபட்சம் சோதனையா?
அதிகபட்சம் சாதனை தான்.
சாதனை. மூணாம் தேதிக்கு முன்னாடி கேட்டிருந்தா வேற பதில் வந்துருக்கும்.
டேய், இப்போ ஒரு வியாபாரத்துக்கு வந்துட்டோம்னா டிட்டோ அதே மாதிரி ஆயிரணும். உதாரணத்துக்கு சிங்க வேஷம் போட்டா சீரனும், புலி வேஷம் போட்டா பாயனும், யானை வேஷம் போட்டா
பிச்சை எடுக்கணும்.
இப்போ உங்களுடைய பார்வையில தமிழ்நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு சீரா இருக்கு, பெண்களுக்கான எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்காங்க, நூறு சதவீதம் நல்லாட்சி நடக்குது.
இப்போ நான்காண்டு எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா.
ஏய், யாரு கோட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
ஏய், உண்மையை சொல்றா?
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
சரிப்பா.
டேய், அப்படியே பின்னால வா. யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மை தானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது, என்னது இது?
அப்ப ஒரு பாழா போன பஞ்சு டைலாக் ஒண்ணு சொன்னீங்களே.
ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டுருந்தேன்.
அப்ப எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையா தான் இருக்கீங்க. பெண்களை இப்ப எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வர?
இன்னைக்கு தேதி வந்துட்டு நான் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட திமுகல ஜாயின் பண்றதுக்கு இடைப்பட்ட காலங்கள் ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாரங்கள் இருந்தது.
இல்ல, அதுல இந்த ஒரு இவ்வளவு ரெண்டு வாரம் மூணு வார காலம்னு வச்சுக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டா கூட ஒரு வருஷம் தாவேக்கால பயணம் பண்ணப்போ அந்த இல்லாத ஒரு அரசியல் புரிதல் இந்த மூணு வார காலத்துல ஒரு பெரிய புரட்சியா மாறி நான் திமுக சேர்ந்துடுறேன்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
என்ன கேக்குறேன்?
ஏய்,
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.